கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை பார்க்க போகிறோம். சின்ன சின்ன வார்த்தைகள் தான் இந்த துவால இருக்கும். ஆனால் சுபஹானல்லாஹ், நம்ம என்ன சொல்கிறது, அல்லாஹ் வந்து குர்ஆன்லேயே தெரிவிக்கிறான், ஒரு அடியான் எனக்கு நன்றி செலுத்துவதை நான் மிகவும் நேசிக்கிறேன். அப்படி நன்றி செலுத்தக்கூடியவர்கள் இந்த கூட்டத்தில் ரொம்பவே குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நன்றி செலுத்தி விட்டார்கள் என்றால் நான் அவர்களுக்கு அவர்களுடைய எல்லா நிலைமைகளையுமே மாற்றி நல்ல ஒரு நசீபை தருவேன், அவர்கள் கேட்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்றுவேன், கொடுத்ததை பல மடங்காக பெருக்கி கொண்டே போவேன்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு குர்ஆன்லேயே கொடுத்திருக்கான் வாக்காக. அப்படிப்பட்ட வாக்கை நம்ம பின்பற்றி கொண்டிருக்குமான்னு கேட்டால் யாருக்குமே தெரியறதில்லை. எப்படி வந்து அல்லாஹ்வை வந்து அவன் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம நன்றி செலுத்தணும், அதற்கு இந்த ஆறு வார்த்தைகள் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்காங்க. இதை ஓதினாலே போதும், இதற்கு பின்னாடி நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் உடனே அல்லாஹ்விடத்துல போகுது. அல்லாஹ்விடத்துலேருந்து அதற்கான பதிலை சீக்கிரமே கிடைத்துவிடும். அந்த வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் சொல்கிறாங்க. அவர்களுக்கு வந்து சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்களாமா. அவங்க எப்படி சொல்லி அறிவித்தாங்கன்னு பார்க்கும்போது, பல தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மூன்று பேரும் பல முறை இதை ஓதியதாகவும் இதன் சிறப்பை சொல்லியதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு துவா இருக்குது. அந்த துவாவை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கட்டுமா? அதை நான் கற்றுக் கொடுத்தேன்னா அதை நீங்கள் ஓதிவிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹு அந்த தேவையை நிறைவேற்றாமல் இருப்பதே கிடையாது. அல்லாஹ்விடத்துல அந்த துவா வேகமாக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்டுட்டு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சாமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல. அப்பதான் அவங்க இந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப சின்ன வார்த்தை தான். முதல்ல நான் தமிழில் போடுறேன், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரபியும் அர்த்தமும் ரெண்டுமே நான் வந்து போடுறேன். யாருக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அல்லாஹும்ம அந்த ஹலக்குத்தனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நீ தான் என்னை படைத்தாய். இது மூலமாக அல்லாஹ்விடத்துல நம்ம சொல்கிறோம், நீ தான் யா அல்லாஹ் என்னை படைச்ச, நான் உன்னுடைய அடிமை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லாஹும் நம்மளை நன்றியுள்ள அடியார்களாக இருக்க சொல்கிறான். முதல்ல நம்ம எதற்கு நன்றி செலுத்தணும்? அவன் படைத்ததுக்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும். எப்படி நன்றி செலுத்துறது? முதல்ல அவன் தான் படைத்திருக்கான்னு நம்ம சொல்லி நம்ம ஒத்துக்கிறதே அவனுக்கு நம்ம நன்றி செலுத்துறது தான். இப்போ ஒருத்தவங்க வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்றியோடு இருக்கிறதுனா என்ன சொல்லுங்க? முதல்ல அவங்க தான் நமக்கு செஞ்சாங்கன்னு சொன்னதை நம்ம ஒத்துக்கணும். அதை நம்ம நினச்சி பார்க்கணும். இவங்க எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டாவே அது வந்து அதற்கான ஒரு மரியாதையை கொடுத்த மாதிரி. அப்போ அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி செலுத்தணும்னா அவன் கொடுத்தவற்றை நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும். அதில் அவன் முதல் முதல்ல நமக்கு கொடுத்தது என்ன? நம்மளை படைத்தது தான் முதல்ல கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வீடு வாசல் குடும்பம் எல்லாமே ரெண்டாவது தான். நம்ம முதல்ல அவன் படைத்ததை தான் நம்ம ஒத்துக்கணும். அதில் வந்து பார்க்கும்போது முதல் வார்த்தை அல்லாஹும்ம ஹலக்குத்தனி, யா அல்லாஹ் நீ தான் என்னை படைத்தாய். அடுத்தது இரண்டாவது வார்த்தை வ அந்த தஹ்தினி அப்படின்னா யா அல்லாஹ் நீ தான் என்னை வழிகாட்டினாய். எப்படி நேர் வழி காட்டினாய். அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து இஸ்லாத்தில் இருக்கிறேன், நான் ஒரு நல்லவனாக இருக்கேன்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீ தான் என்னை வந்து நேர் வழி காட்டின, அதனால தான் நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன், அதனால தான் நான் இப்படி ஒரு நேரான ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறேன், அதனால எனக்கு வழிகாட்டக்கூடியவனாக நீ தான் இருக்கிற அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னு நம்ம சொல்லிட்டாவே அல்லாஹ் இந்த அடியான் வந்து என்னுடைய நேர் வழியை வந்து ஏற்றுக்கொண்டுள்ளான், நான் கொடுக்கறத வந்து புரிந்து கொண்டுள்ளான்னு சொல்லிட்டு அல்லாஹ் இன்னும் உங்களையே நேரான வழியில் இருக்க வைப்பான். அடுத்தது மூன்றாவது வார்த்தை வ அந்த துதி முனி அப்படின்னா யா அல்லாஹ் நீ தான் எனக்கு உணவளித்தாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நமக்கு அல்லாஹ் தான் ரிஜுக்கு கொடுக்குறான், நமக்கு அல்லாஹ் தான் வந்து ரிஜுக்குன்னு சொன்னோன்னுமே வந்து நம்ம சாப்பாடு மட்டும் நினச்சக்கூடாது. அந்த சாப்பாடு எங்கிருந்து நமக்கு வருது? நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சி அதில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கணும், அந்த வருமானத்தின் மூலமாக தான் நம்ம வாங்குறோம். அப்போ எனக்கு நீ தான் வேலை கொடுக்குற, நீ தான் சாப்பாடு கொடுக்குற, நீ தான் விவசாயத்தை கொடுத்துருக்க, எல்லாமே அந்த ரிசுக்குடைய எல்லா வாயில்களும் உன்னிடத்துல இருந்து தான் வந்திருக்குது, இது என்னால் நடந்தது கிடையாது, உன்னால் நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லும் போது அல்லாஹ் நான் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளுடைய மூன்று நேர உணவையும் நான் கொடுக்குறேன், அந்த மூன்று நேர உணவு தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அந்த விஷயத்தையே அந்த மனிதன் ஒத்துக்கொண்டுட்டானா இனி அவன்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்க போகிறேன், இன்னும் அதிகமாக அவனுக்கு ரிசுக்கே நான் வாழ்நாள் முழுவதும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் உங்களுடைய ரிசுக்கை அதிகப்படுத்துகிறான். அடுத்த வார்த்தை வ அந்த தஸ்கீனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா யா அல்லாஹ் நீ தான் எனக்கு நீரை புகட்டுகிறாய் அப்படின்னு அர்த்தம். உணவு மட்டும்தான் நமக்கு ரிசுக்கு கிடையாது, நீரும் ரிசுக்கு தான். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் படைத்த எத்தனையோ அற்புதங்களில் நீர் எவ்வளோ பெரிய அற்புதமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். தண்ணி இல்லாமல் நம்ம சாப்பிட முடியாது, சமைக்க முடியாது, குளிக்க முடியாது, வாழவே முடியாது. இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீதம் வந்து பூமியில் தண்ணி தான் சூழ்ந்திருக்குதுன்னா அப்போ அந்த தண்ணி எவ்வளோ முக்கியமானது. அப்படிப்பட்ட நீரை நீ தான் கொடுக்குற. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாந்த துமி துணி, இத்தனையும் கொடுக்குற மாதிரி நீ என்ன கொடுப்ப, எனக்கு மரணத்தையும் கொடுப்ப. இத்தனை கொடுத்த, என்னை படைச்ச, எனக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்த, உணவு கொடுத்த, தண்ணி கொடுத்த, அடுத்து எனக்கு வரக்கூடிய மரணத்தையும் நீ மட்டும்தான் கொடுப்ப. அப்போ யார் மரணத்தை கொடுப்பாங்க? ஒரு இறைவன் தான் மரணத்தை கொடுப்பான். அப்போ இது மூலமாக நம்ம என்ன சொல்கிறோம், உனக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது, நீ மட்டும்தான் வணக்கத்துக்குரிய இறைவன்னு சொல்லி நம்ம அல்லாஹ்வை சொல்கிறோம். எப்படி இதே மாதிரி நம்ம வந்து மரணத்தை பற்றி பேசுகிறோமோ, மரணத்தோடு நம்மளுடைய வாழ்க்கை முடிய போகிறதில்ல, அடுத்தது ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் வாந்த துஹீனி. இதுதான் கடைசி வரி, வாந்த துஹீனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா யா அல்லாஹ் நீ தான் என்னை எழுப்புவாய் அப்படிங்கிறோம். எழுப்புவாய்னா என்ன அர்த்தம்? மரணம் அப்படிங்கிறது இந்த உலகத்துடைய முடிவாக இருந்தாலும் நிறைய மதத்தில் வந்து மரணம் ஆயிட்டாங்கன்னா முடிஞ்சுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குது, நம் எழுப்புவோம், கேள்வி கேட்போம், அதுக்கப்புறம் கூலி கொடுப்போம்னு நல்லா சொல்லியிருக்கான். அப்போ அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கைக்கு நீ தான் என்னை எழுப்புவ அப்படிங்கிறதையும் அல்லாஹிடத்துல நம்ம சொல்கிறோம். அப்படி நம்ம சொல்லும் போது அவன் படைத்தது எல்லாத்தையுமே நம்ம ஒத்துக்கிறோம், அதுக்கு நம்ம நன்றி உள்ள அடியார்களாக ஆகிவிடுகிறோம். அப்போ இத்தனையும் சொன்ன ஒரு அடியான், எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு அடியான் இதற்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹும் நிறைவேற்றாமல் இருக்கிறதில்ல. அதனால இதை ஓதி விட்டு நீங்கள் கேளுங்க. ஒரு முறை ஓதினால் போதும். உங்களுக்கு வந்து தொழுகை இருக்கோ இல்லையோ எந்த நேரம் வேணால் இதை ஓதலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு யாரையாவது திருத்த வேண்டும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் அதுக்கு நான் ஒரு வாஜிஃபா போட்டிருக்கேன், இதை ஓதுங்க. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, தீன்லேயும் சரி துனியாவுடைய விஷயத்துலையும் சரி ரொம்ப ஒழுக்கமானவங்களாகவும் இபாதத்சாலியாகவும் மாறிடுவாங்க. இல்லை உங்களையவே அப்படி திருத்திக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கூட இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ்.